Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, அதாவது ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்லுவாங்க, இப்போ ஸ்மார்ட் கார்டுன்னு சொல்லி வந்திருக்குது. ஓகே, அந்த ஸ்மார்ட் கார்டு வந்து நீங்கள் புதுசாக இப்போ அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல போகிறோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு முழுசாக புரியும். ஓகேவா? ஓகே, இது வந்து எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன வெளியே என்ன அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதிதாக குடும்ப அட்டை, அதாவது புதுசாக நம்ம ரேஷன் கார்டு அப்ளை பண்ணியிருப்போம் இல்லையா, அவங்களுக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து, அதாவது இந்த இந்த அறிவிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. ஓகே, என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புதுசாக ஒரு ஒன்றரை லட்சத்துக்கு மேலே ரேஷன் கார்டு வந்து நாங்கள் வழங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி உணவுப் பொருள் வழங்கல் துறை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது ஒன்றரை லட்சம் குடும்பங்களுக்கு ரேஷன் கார்டு வந்து நாங்கள் வழங்க போகிறோம், கொடுக்க போகிறோம் அப்படின்றத வந்து அவங்க துறை மூலமாக வந்து அவங்க தெரிவிச்சிருக்காங்க. ஓகேவா? இது வந்து நமக்கு எதுக்கெலாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்ம ரேஷன் கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த அத்தியாவசிய பொருள் எல்லாமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் கம்மியான ரேட்டில் வாங்கிக்கலாம். ஓகே, ப்ளஸ் அரிசி எல்லாமே வந்து நமக்கு காசு கிடையாது, ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். அது போக ஏதாவது மழைக்காலம் அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இப்போ கூட லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெள்ளம், ஒரு போன வருஷம் வெள்ளம் வெள்ளத்தோட கூட ஒரு ஆறாயிரரூபா கொடுத்தாங்க. இந்த மாதிரி உதவித்தொகை பொங்கலுக்கு, தீபாவளி அந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து பொருட்கள் கொடுக்குறது, இலவச வேட்டி சேலை, அப்புறம் பொங்கலுக்கு வந்து பரிசு தொகை கொடுப்பாங்க, கரும்பு அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, சக்கரை பொங்கல், பொங்கலுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி அரசு தரப்பில் வழங்கக்கூடிய பிற சலுகைகளையும் நம்ம வந்து வாங்குறதுக்கு இந்த கார்டு தான் வந்து ரொம்பவே கை கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும். ஓகே ஓகே இப்போது ரீசெண்டாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ரெண்டரை லட்சத்துக்கும் மேலே ரேஷன் கார்டு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. புதுசாக ரேஷன் கார்டு எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் இப்போ ஒன்றரை லட்சம் பேருக்கிட்ட நாங்கள் வந்து ரேஷன் கார்டு கொடுக்க போகிறோம் அப்படின்றத அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுபோக அவங்க புதுசாக அப்ளை பண்ணவங்க என்ன காரணத்தை வச்சு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்க போனால், நிறைய பேர் இப்போ சொல்ல போனீங்க அப்படின்னா, நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் கொண்டு வரப்பட்ட இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய அது அதை அடிப்படையாக வச்சு எல்லா குடும்பங்களுமே இதை வந்து நமக்குன்னு ஒரு தனியாக ரேஷன் கார்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதாவது புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்க, அதாவது அவங்களுடைய குடும்பமாக உள்ள ரேஷன் கார்டில் இருக்கும், அதாவது மாமனார் மாமியார் கார்டில் இருக்கும், இல்லாட்டினா அம்மா அப்பா இது கார்டில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த க இது இந்த இதன் மூலமாக வந்து அவங்க வந்து நம்மளுடைய நமக்குன்னு புது புது கார்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ரேஷன் கார்டுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணுறாங்க, சரிங்களா? அதுவும் இந்த மகளிர் உரிமை தொகை வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து, அதாவது பல ஆயிரக்கணக்கான நபர்கள் வந்து இந்த புதிய ரேஷன் அட்டைக்கு வந்து விண்ணப்பிச்சுட்டு வராங்க. ஓகே, இதுக்கு வந்து இது வரைக்கும் சொல்லப்போனால் ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்து இதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க. இது வந்து உணவுப் பொருள் வழங்கல் துறை வழங்கக்கூடிய ரிப்போர்ட்டு. ஓகேவா? ரெண்டு லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தோரு பேர் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒன்றரை லட்சம் ஒன்றரை லட்சம் பேர் வந்து நாங்கள் வந்து ரேஷன் கார்டு கொடுத்துருக்கோம், கொடுக்க போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி ஐநூறு பேருக்கு வந்து புதுசாக ரேஷன் அட்டை வழங்கப்பட்டு வருவதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இது போக இதில் வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கும் மேலே அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்கு. ஓகேவா? எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு நபர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுபோக ஆல்ரெடி பெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந் அந்த டோட்டல் எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆறாயிரத்தி அறநூற்றி நாற்பது குடும்பங்களுடைய அந்த விண்ணப்பங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் அப்ளை பண்ணவங்க நிறைய பேர் இருப்பீங்க. எல்லாருமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? நம்மளுடைய பேரை வந்து அதில் இருக்குதா? உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணோடனே ஒரு ரிசிப்ட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் வந்துட்டு உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் இருக்கும். ஓகேவா? அந்த நம்பரை கொடுத்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் கார்டு என்ன ஸ்டேஜில் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணது எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சஞ்சனா ஜாப் டால்கிஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன தகவல்கள் தேவைப்பட்டாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அதுக்கான பதில் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் எந்த வீடியோவை பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து முழு தகவலுமே வந்து உங்களுக்கு தெரியும். Okay okay thank you for வாட்சிங்.